அப்பா, இப்ப நம்ம எங்க போறோம்?
இப்ப நாம புது Dress வாங்க போறோம்.
ஹாய், இப்பவே எதுக்கு நம்ம புது Dress எடுக்கணும்?
ஈதுல் ஃபித்ர் வருதுல்ல, பெருநாளுக்கு புதிய Dress எல்லாம் உங்களுக்கு எடுக்கணும் இல்லையா?
பெருநாளுக்கு இனியும் ஒரு மாசம் இருக்கு இல்லையா? நோன்பு கடைசியில வாங்கினா போதும் இல்ல?
ம், ரமலானின் கடைசி நாட்கள் ஷாப்பிங்காக தான் எல்லாரும் நினைச்சிருக்காங்க. <laughs> குழந்தைகளா, புண்ணியமிக்க ரமலான்ல இரவுகளும் பகல்களும் வழிபாடுகளிலும் பிரார்த்தனைகளிலும் அதுபோன்ற நல்ல காரியங்களில் தானே ஈடுபட வேண்டும். குறிப்பா கடைசி பத்து நாட்களின் எல்லா நேரங்களும் மிக மிக மகத்துவமானதும் சிறப்பானதும் தானே. அதனால நம்முடைய நேரங்கள் ஷைத்தானுக்கு விருப்பமான கடைவீதிகளில் வீணாக்க கூடாது. அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான பள்ளிவாசல்களில் தான் இருக்க வேண்டும்.
ஆனா எல்லாரும் ரமலானுடைய கடைசி பத்து நாட்கள் ஷாப்பிங்குரிய நாட்கள்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ எல்லா துணிக்கடையிலும் என்ன ஒரு கூட்டம் இல்லையா?
ம், அதனாலதான் நோன்பு வர்றதுக்கு முன்னாடியே நாம ஷாப்பிங் போன்ற அந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் நேரத்திலேயே செய்யறோம்.